எல்லாமே முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் அண்ட் அன்ஷிதாவை பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறாங்க. Because அர்ணவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்துலேருந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் அர்ணவும் வந்துட்டு ஒன்றாவே கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா வெளியில் அதிகமாக விமர்சிக்கப்பட்ட போட்டியாளர்களாக தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ உள்ளே போயும் அதே விமர்சனம் அவங்க மேலே தொடர்ந்துச்சு. அதுக்கு காரணம், இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது காதலர்களாக இருந்த இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சீசன் முடியும் போது பிரிஞ்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது அர்ணவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை அன்ஷிதா பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேருந்து இப்போ டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அன்ஷிதாவும் அர்ணவும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மக்கள் மத்தியில் உலா வந்தது. ஆனால் இது எல்லாமே பிக் பாஸ் போட்டியில் அவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிட்ட வர மட்டும்தான். சீசன் முடியும் போது இவங்களுக்கு இடையிலான உறவுமே முடிச்சிருச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரேக்கப் நடந்துட்டதாகவும் அன்ஷிதா இப்போ பிக் பாஸ்ல கலந்துக்கிட்ட இன்னொரு போட்டியாளரான விஜய் விஷாலை காதலிக்கிறதாகவும் ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த பேச்சு ரசிகர்கள் மத்தியில் இந்த பிக் பாஸ் சீசன் 8 முழுவதுமாக முடிகிறதுக்கு முன்னாடியாவே உலா வந்துச்சு. இப்படி இருக்கும்போது பிக் பாஸ் சீசன் 8 கிராண்ட் ஃபினாலேல அன்ஷிதா பேசும்போது கூட அர்ணவோட பெயரை குறிப்பிடாம இந்த சீசனுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட இருந்தேன். இந்த சீசனோட 3வது வாரத்திலிருந்தே என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சுது. அதை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர்கிட்ட எப்பயுமே கெஞ்சிக்கிட்டோம் அழுதுகிட்டோம் இருந்தேன். பிக் பாஸ் போட்டியிலிருந்து வெளியே வந்ததும் நான் அந்த நபரை சந்தித்து திட்ட ஆரம்பித்தேன். இனிமே அவர் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரியா நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அவர் அவருடைய புதிய காதலியோட ஜாலியாக இருக்கிறாரு இந்த மாதிரி அன்ஷிதா சொல்லியிருந்தாங்க. அன்ஷிதா குறிப்பிட்ட அந்த 3வது வாரத்தில் தான் அர்ணவ் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லேருந்து வெளியேறினார். அதைத்தான் அன்ஷிதா மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொன்னாங்க. அன்ஷிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஏற்கனவே பதிவிட்டிருந்த அர்ணவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மற்ற நண்பர்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்துட்டு இருக்கிறாரு. அதே போல் அர்ணவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி பதிவு செஞ்ச ஸ்டோரி இன்னமும் அன்ஷிதாவோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருக்குது. அர்ணவோட ஃபோட்டோக்களை அன்ஷிதா டிலீட் பண்ணதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அன்ஷிதா அண்ட் அர்ணவுக்கு இடையிலான எல்லா உறவுமே முடிஞ்சிருச்சு போல தெரியுது, அதனால தான் அன்ஷிதா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து அர்ணவோட ஃபோட்டோஸை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.